வணக்கம் அன்பு சொந்தங்களே. நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து நான் குகன் யோகராஜா. நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்வோடு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே கூட நம்மோடு இணைந்திருக்கின்றார் ஊடகவியலாளர், அவதானிப்பாளர், கருத்துரையாளர், எழுத்தாளர் என்று பன்முகத்தன்மை கொண்ட திருமிகு வேல்_தர்மா அவர்கள். வாருங்கள், வரவேற்கலாம். வணக்கம் திரு வேல்_தர்மா அவர்களே.
அன்பு வணக்கம்.
வணக்கம். நேபாளம் பற்றி எரிகிறது. நேபாளத்தினுடைய அரச மாளிகைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற கட்டிடம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் அரசுக்கு எதிரான போராட்டங்களாக அமைதி முறையிலே ஆரம்பித்த அந்த போராட்டம் இப்பொழுது வன்முறை போராட்டங்களாக பரவி இருக்கிறது. காவல்துறையோ இராணுவமோ மக்களை கட்டுப்படுத்த இயலாத சூழ்நிலையிலே இருக்கிறது. ஊழலுக்கு எதிரான மக்களுடைய கிளர்ச்சி என்று சொல்லப்பட்டாலும் கூட சென்ற வார இறுதியிலே நேபாள அரசு அறிவித்த ஒரு சட்டம் மூலம்தான் இதற்கான ஒரு பொறியை தூண்டிவிட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சமூக வலைத்தள ஊடகங்கள் மீதான தடை, நேபாளத்தில் குறிப்பிட்ட இருபத்தி ஆறு சமூக வலைத்தள ஊடகங்களை பாவிக்க முடியாது என்கின்ற ஒரு தடை வந்த பொழுதுதான் அது கல்லூரி மாணவர்களிடையே, இளையோர்களிடையே ஒரு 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 பொறியை பற்ற வைத்ததாக மேற்குலக ஊடகங்கள் சொல்லுகின்றன. நேபாளத்தில் என்னதான் நடக்கிறது திரு வேல்_தர்மா அவர்கள்? எதற்காக மக்கள் இவ்வாறு கிளர்ந்தெழுகின்றார்கள்? உண்மையிலேயே சமூக வலைத்தள ஊடகங்கள் மீதான தடை என்பதுதான் அதுக்கு உண்மையான காரணமா, அல்லது பின்னணியிலே கனன்று கொண்டிருக்கக்கூடிய வேறு பிரச்சனைகள் இருக்கின்றனவா?
சமூக வலைத்தளங்கள் மீதான தடை வந்து ஒரு தூண்டுதலாக அமைந்தது. ஆனால் இதற்கு பின்னணியில மிக நீண்ட கால வரலாற்று பின்னணி இருக்கின்றது. அதாவது இரண்டு பெரிய நாடுகளுக்கிடையில் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு அவ்வப்போது தேவையான நேரம் ஒத்துழைத்துக் கொண்டும் இருக்கின்ற இந்தியா, சீனா ஆகிய நாடுகளுக்கிடையே இருக்கின்ற ஒரு நாடு என்றபடியால் தான் நேபாளத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. இப்ப நேபாளத்தின் வரலாற்றை பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கூர்க்காக்கள் அந்த நாட்டை உருவாக்கினார்கள். அந்த நாடு உருவாகி இருபத்தி நான்கு நான் ஆண்டுகள் கழித்து கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி அப்போது அது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தது. அது நேபாளத்தின் மீதும் படையெடுத்தது. ஆனால் கூர்க்காக்கள் அந்த அதை முறியடித்து விட்டார்கள். அந்த போரின் முடிவில சீக்கிம் என்ற ஒரு இடத்தை அவர் பிரித்தானியர்கள் ஒரு தனி நாடாக உருவாக்கி விட்டு போனார்கள். அப்ப பிரித்தானியா சுதந்திரம் அடைந்து விட்டது. ஆஹ் எண்பது விழுக்காடு இந்துக்கள் வாழ்கின்ற நேபாளத்துல எட்டு விழுக்காடு புத்த பௌத்தர்களும் வாழ்கின்றார்கள். அந்த இடத்துல ஒரு இந்தியருக்கு ஆதரவான அரசுதான் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய எல்லையில இருக்கின்ற ஒரு நாடு, சீனாவின் எல்லை சொன்னா அப்ப பிரித்தானியா போய்விட்டது, திபெத்தை இந்தியா சீனா கைப்பற்றி விட்டது. திபெத்தினுடைய திபெத் வந்து நேபாளத்துடன் நீண்ட எல்லையை கொண்டது. மற்ற மூன்று எல்லைகளிலும் இந்தியா இருக்கின்றது. அப்ப அந்த திபெத்தும் வந்து சீனா வசம் போன பின்னர் அந்த மார்க்சிச சித்தாந்தங்கள் ஒரு பக்கம், மற்றது அப்போது அப்போதைய காலத்திலிருந்து போட அந்த லெனின்வாத சித்த எல்லாம் வந்து லெனின்வாத பொதுவுடைமைவாதிகள், மா மாவோ மாவோவாத பொது உடைமைவாதிகள், இவர்கள் எல்லோரும் இந்த நேபாள அரசியலில் அதிக வளர்ச்சி பெறுபவர்களாக ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருந்த நிலையில இப்ப திபெத்தை கைப்பற்ற பிறகு இப்ப அடுத்தது நேபாளத்தையும் சீனா கைப்பற்றலாம் என்ற அச்சத்துல ஆயிரத்தி இந்த இந்தியாவும் இந்தியாவும் நேபாளமும் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டன. அதன்படி ரெண்டு நாடுகளுக்கும் இடையில எல்லைகள் இல்லை. நேபாளியர்கள் வந்து இலங் இந்தியாவில் வேலை செய்யலாம், இந்தியர்கள் போய் நேபாளத்தில் வேலை செய்யலாம். ஆனால் அதிக அளவு இந்தியர்கள் தான் நேபாளத்தை வேலை செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வருவாயும் பெரும் மிகவும் உயர்ந்ததாக இருக்கின்றது, உயர்ந்த பதவிகள் இருக்கிறபடியால் நாம் கூர்க்காக்கள் வெறும் காவலாளிகளாகத்தான் இந்தியாவில் பணிபுரிகின்றார்கள். இப்ப இந்த இந்த சமநிலையின்மையும் இருக்கின்றது. ஆஹ் இந்த நாளடைவில் இந்தியாவுக்கு எதிரான பொது உடைமைவாதிகள் அங்கு வளர்ச்சி பெறத் தொடங்கிய பின்னர் நேபாளத்தில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு புவிசார் அரசியல் போட்டி நடந்து கொண்டு இருந்தது. அப்போ ஆட்சிக்கு வருபவர்கள் யார், இவர்கள் ஒருவராகத்தான் இருப்பார். அவர் ஆட்சிக்கு வந்தால் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மற்ற தரப்பினர், மற்ற நாடு அந்த ஆட்சியை கலைத்து விட்டு புது ஆட்சியை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அங்கு மன்னர் ஆட்சி கூட இருந்தது. இந்த இப்போது இப்போது சர்ச்சைக்குரியவராக நாங்கள் பார்க்கப்பட வேண்டிய சர்மா ஒலி என்ற என்றவர் என்றவர்தான். அவர் வந்து இந்திய நேபாளத்தினுடைய லெனின்வாத பொது உடைமை கட்சி கட்சியை சேர்ந்தவர். அவர் இளவயதில் இருந்தே, மிகவும் இளவயதில் இருந்தே பாடசாலை காலத்திலே பொது உடைமை தத்துவத்தில் ஈடுபட்டு அதுக்காக போராடி, படைக்கலங்கள் ஏந்தி போராடி ஒரு கொலை குற்றத்துக்காக சிறை கூட சென்று வந்தவர் தான் இந்த சர்மா ஒலி என்று இந்த நேபாளத்தினுடைய தலைமை அமைச்சராக இருந்து பதவியிலிருந்து விரட்டப்பட்டவர். அவர் வந்து இந்தியாவுக்கும் ஆதரவான ஒரு ஆளாகத்தான் இருந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி ப பதினைந்தாம் ஆண்டு அங்கு ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன்படி இந்தியாவில ஒரு ஃபெடரல், மன்னிக்கவும், நேபாளத்தில் ஒரு ஃபெடரல் அரசு, ஒரு இணைப்பாட்சி, சமஷ்டி ஆட்சி கொண்டு ஒரு அரசு உருவாக்குவதாக கொண்டு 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 அந்த அரசியலமைப்பு கொண்டு வந்த போது அதை இந்தியா கடுமையாக எதிர்த்தது. காரணம், இந்தியாவுடைய அயல் நாடு ஒன்றில் இந்தியாவில் உள்ள அதிகார பரவலாக்கத்திலும் பார்க்க அதிக அதிக பரவலாக்கம் எந்த ஒரு நாட்டிலையும் இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் இலங்கையில பதிமூன்றுக்கு மேல தீர்த்தம் தீர்வே இல்லை என்று இந்தியா நிற்பதும் அதுதான். அப்ப அதே பிடியில் அங்க இருக்கும் போது ஒலிக்கும் ஒலி வந்த ஒரு லெனினிஸ்ட். இப்ப லெனின் தான் முதல் தேசிய இனங்களை என்றால் என்று என்று வரையறை செய்து அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை என்று இருக்குன்னு சொன்னார். அப்ப அங்குள்ள மற்ற இன குழுமங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்ற நடவடிக்கையை ஒலி இயங்கிய போது அதை இந்தியா தடுத்தது தடுத்தது. இப்ப இது இது வந்து அந்த ஒலியினுடைய கட்சியினருக்கும் ஆஹ் இந்தியாவுக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்கியது. மற்ற கட்சி வந்து மாவோயிஸ்ட் கட்சி, மற்றது இன்னொரு கட்சி இருக்கின்றது காங்கிரஸ் கட்சி. அது இந்தியாவுக்கு ஆதரவான ஆட்களை கொண்ட நேபாளிய காங்கிரஸ் கட்சி. இப்ப இந்த இந்த நிலையில ஒலி ஆட்சியில இருக்கின்ற போது பல ஊழல்கள் நடந்தன. அந்த ஊழல்களை சமூக வலைத்தளங்கள் ஊடாக மக்கள் இளையோர் அம்பலப்படுத்தி படுத்தி கொண்டிருந்தார். இப்ப இது அளவுக்கு மிஞ்சி போட்டது. அதாவது இந்த அரசு ஆட்சியில் உள்ள குடும்பத்தினருடைய மகனுடைய அவர் எந்த எந்த மாதிரியான வாழ்க்கை வாழுகின்றார், அவருடைய கார் இது, வீடு இது, என்ன செய்கின்றார், எங்கு போகின்றார், இவர் இவருக்கு ஒரு வருமானம் இல்லை, இவ்வளவு செலவழிக்க இவரிடமிருந்து எங்கு பணம் வந்தது, இதெல்லாம் இந்த ஊழல் ஆட்சியாளர்கள் தான் வந்தது என்று தொடர்ச்சியாக இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக ஆட்சியாளர் செய்த ஊழல்களை அம்பலப்படுத்திய போது அதை தடை செய்தனர். தடை செய்த உடனேயே பாடசாலை மாணவர்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள போய் நாடாளுமன்றத்தை தாக்கி அதுக்கு தீ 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 மூட்டினர். இப்படி பல கட்டிடங்கள் தீ மூட்டப்பட்டன. ஒரு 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 அமைச்சரை கட் அரை நிர்வாணமாக கட்டி இழுத்து கூட சென்றார். இப்படி பல போ போராட்டங்கள் நடந்து நேபாளத்தில் தற்போது ஆட்சியில் என்று ஒருவர் இல்லை. ஆனால் படையினர் தான் ஊரடங்கு சட்டத்தின் மூலம் ஆட்சியை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் ஊரடங்கு சட்டம் கூட இப்பொழுது வேலைக்காகவில்லை என்று சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் நேபாளத்தினுடைய முப்படைகளின் தளபதி ஒரு அறிவித்தலை பொதுமக்களுக்கு விடுத்திருந்தார். இருந்தாலும் அதை பொதுமக்கள் கேட்பதாக தெரியவில்லை. இறுதியாக வந்திருக்கக்கூடிய செய்தி, வீதிகளிலே மக்கள் சாரி சாரியாக நிற்கின்றார்கள், சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. சரி, அவற்றுக்கு நாங்கள் பிறகு வரலாம். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள் மீதான தடை என்பது திரு வேல்தர்மா அவர்களே, நேபாள அரசினுடைய அறிக்கை சென்ற வாரம் வந்திருந்த அந்த அறிக்கையின்படி நேபாளத்தில் இயங்கக்கூடிய சமூக வலைத்தளங்களை நேபாளத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்றும், நேபாளத்திற்கென்று ஒரு தொடர்பாளரை அந்தந்த சமூக வலைத்தளங்கள் நியமிக்க வேண்டும் என்றும் ஒரு சட்டத்தை அவர்கள் இயற்றி அந்த சட்டத்தை வந்து எல்லா சமூக வலைத்தள ஊடகங்களுக்கும் அனுப்பி வைத்திருந்ததாகவும், ஆனால் டிக்டாக் உட்பட ஒரு சில சமூக வலைத்தள ஊடகங்களே நேபாள அரசினுடைய இந்த சட்டத்திற்கு பணிந்து தங்களுடைய தளங்களை தல தங்களுடைய செயலிகளை நேபாளத்திலே பதிவு செய்து தங்கள் தங்களுடைய நிறுவனத்துக்கென்று நேபாளத்திலே ஒவ்வொரு பிரதிநிதிகளை நியமித்திருந்தார்கள். ஆனால் ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட பல சமூக வலைத்தளங்கள் நேபாள அரசுக்கு இதற்கான பதிலையே வழங்கவில்லை என்றதால் அவர்கள் நேபாள சுப்ரீம் கோர்ட்டிற்கு இந்த விடயத்தை கொண்டு சென்று சுப்ரீம் நீதிமன்றத்தினால் இந்த பதிவு செய்யப்படாத சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதை அமுல்படுத்துகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் ஒன்று இருக்கிறது, ஏற்கக்கூடிய காரணம். சமூக வலைத்தளம் ஊடாக, இணைய வலை ஊடாக நடைபெறக்கூடிய சைபர் கிரைம்ஸ், அதாவது சமூக வலைத்தள குற்றங்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை நேபாள அரசுக்கு இருக்கிறது. இளைய சமுதாயம் கெட்டு போகிறது. அதனால் பதிவு செய்து இயங்கக்கூடிய அமைப்புகள் அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கலாம். அரசு சில வேளை தேவை என்றால் அவற்றின் மீதான கட்டுப்பாடுகளை கொண்டு வரலாம் என்கின்ற ஒரு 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 நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த சட்டம் மூலம் இயற்றப்பட்டதாக சொல்லப்படும். அதில் ஏதாவது தவறு சொல்ல முடியுமா திரு வேல்_தர்மா அவர்கள்?
சட்டம் என்று சொல்லும் சொல்லுகின்ற போது ஒரு நாட்டினுடைய அரசு ஒரு சட்டத்தை இயற்றி தங்களோட நாட்டுக்கு ஏற்ற வகையில அதை நடைமுறைப்படுத்த முடியும். அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றது. அவர்கள் இது ஒரு செய்தி நிறுவன பிபிசியை கூட அவர்களால் தடை செய்ய முடியும், தங்களுடைய பாதுகாப்புக்கு அது அச்சுறுத்தல் என்று கருதினார். ஆனால் இங்கு இவர்கள் செய்தது வந்து இந்த சமூகம் கெட்டு போகும் என்றோ அல்லது இந்த நாட்டில் பாதிப்பு வருமோன்னு சொல்றார். அப்படி என்றால் தொடக்கத்தில இருந்தே இந்த சமூக வலைத்தளங்களை நாட்டுக்குள்ள அனுமதித்திருக்க கூடாது. அது செய்ய ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள் தங்களுடைய ஊழல்கள் தங்கு தடையின்றி அம்பலப்படுத்தப்படுகின்றன என்ற நிலையில தான் இவர்கள் தடை செய்திருக்கிறார்கள்.
அப்படித்தான் சில ஊடகங்களும் சொல்லுகின்றன. நீங்கள் சொன்னதைப் போல அரச அல்லது பிரதான தலைவர்கள், ஜனாதிபதி, பிரதமர், துணை பிரதமர், மந்திரி சபையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோட குடும்பங்கள் எவ்வாறு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை சமூக வலைத்தள ஊடகம் ஊடகங்களில் அவர்கள் பதிவேற்றுகின்ற கேளிக்கை நிகழ்ச்சிகள், படாடோ வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய புகைப்படங்கள் மூலமாக மக்கள் அறிந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு நான் நினைக்கின்றேன், விடயம் சரியாக இருந்தால் ஒரு முப்பத்தி ஆறு வயதுடைய ஒரு இளைஞன் தான் இந்த போராட்டங்களை ஒழுங்கமைத்தான் என்று சொல்லப்படுகிறது. அவர் தனியே டிக்டாக்கை மட்டும் பாவித்து அதன் மூலம் இளைய சமுதாயம் இந்த ஊழல் நிறைந்த அரசு அரசை மாற்ற வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை ஒழுங்கமைத்து ஆரம்பித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆரம்பத்திலே பாடசாலை சீருடைகளோடு கூட மாணவர்கள் வீதிகளில் இறங்கி இந்த அமைதி வழியிலே நடைபெற்ற போராட்டம் பின்னாளிலே படிப்படியாக மாற்றப்பட்டிருக்கிறது வன்முறை போராட்டமாக. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய காணொளிகள், குறிப்பாக டிக்டாக்லேயே மட்டும்தான் இந்த காணொளிகள் வருகின்றன. இந்த காணொளியிலே பார்க்கின்ற பொழுது திருவேலதர்மா அவர்களே, வன்முறை காட்சிகளாகவே இருக்கின்றன. மக்கள் வன்முறையைத்தான் இப்பொழுது கையிலே வைத்திருப்பதாக தெரிகிறது. ஒரு ஊழல் செய்த அரச பிரதானிகளுடைய சொத்துக்களை நீங்கள் சூறையாடுவதோ அல்லது சேதப்படுத்துவதோ என்பது முற்றுமுழுதாக அனுமதிக்க முடியாதென்றாலும் அதில் ஒரு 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 விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மக்களுடைய கோபம் அதை இப்படித்தான் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் என்று நாங்கள் அரகலையிலே கூட பார்த்திருக்கிறோம். ஆனால் அரச சொத்துக்களையும் அவர்கள் சூறையாடுகின்றார்கள், அரச சொத்துக்களையும் அழிக்கின்றார்கள், இடிக்கின்றார்கள், தீ வைத்து கொளுத்துகின்றார்கள். ஒரு ஊழலற்ற அரசை தான் எந்த நாட்டு குடிமகனும் விரும்புவான். அவனுக்கு தேவையானது ஊழலற்ற அரசு, நிம்மதியாக படுத்துறங்க ஒரு வீடு, வாழ்வதற்கு தொழில் வாய்ப்பு, கை நிறைய வேதனம், அதை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை சிக்கல் இல்லாமல் கொண்டு போகும் என்று விரும்புவதிலே நாங்கள் எந்த மாற்று கருத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஊழல் நிறைந்த அரசை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு ஊழலற்ற அரசை தாங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அந்த அரசை அமைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை உள்ள பிள்ளைகள் இவ்வாறு வன்முறையை கையெடுத்து கையிலே எடுத்துக்கொண்டு தாங்கள் வன்முறையாளர்கள் என்கின்ற விடயத்தை சர்வதேசத்துக்கும் படம் போட்டு காட்டுகின்ற வேளையிலே நாளை இவர்கள் ஒரு பங்களாதேஷிலே வந்ததை போல் இவர்கள் ஒரு அரசை அமைத்தாலும் கூட மக்களுக்கு இவர்கள் மீது இவ்வாறு நம்பிக்கை வரும். இவர்கள் ஊழல் இல்லாத ஆட்சியை தந்தாலும் கூட வன்முறை இல்லாத ஆட்சியை தர முடியுமா என்கின்ற கேள்வி வரும். திரு வேல்தர்மா அவர்களுடைய பார்வை.
ஒரு நாட்டை ஊழல் மூலம் கொள்ளையடிப்பதற்கும் ஒரு நாட்டை ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் அந்த நாட்டினுடைய சொத்துக்களை அழிப்பதற்கும் பெரிய வேறுபாடு இல்லை. இரண்டுமே பொது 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 சொத்துக்கு இழப்பு ஏற்படுத்துகின்ற செயல்கள் தான். மற்றது இளை இளையோர்கள் சினம் கொண்டால் இந்த மாதிரியான பல பல நடப்பதை தவிர்க்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த இளையோர்களுக்கு பின்னால் ஒரு வெளிநாடு இருந்து கொண்டுதான் இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது. இப்ப இலங்கையில் நடந்த அறகலை போராட்டமாக இருக்கட்டும், பங்களாதேஷ் நடந்த நடத்து நடந்த ஆட்சி மாற்றமாக இருக்கட்டும், எல்லாம் வந்து திட்டமிட்டு வெளிநாடுகள் தங்களுடைய பிராந்திய நலனுக்காக செய்யப்பட்ட செய்கின்ற நடவடிக்கைகள் தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சீனா தைவான் மீது படையெடுத்தால் அந்த நேரத்தில் நேபாளத்தில் சீனாவுக்கு எதிரான ஒரு ஆட்சி இருப்பதுதான் நல்லது, சில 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 நாடுகளுடைய நலன்களுக்கு நல்லது என்றபடியால் இந்த ஆட்சி மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நேபாளத்தில் ஒரு பூகம்பம் நடந்த போது அங்கு ஒரு என்ஜிஓ தொடக்கப்படுகின்றது. அந்த என்ஜிஓனுடைய பொறுப்பாளராக அல்லது முக்கிய முக்கியமான இருந்தவரெல்லாம் சுடான் குருங் எனப்படுகின்ற இளைஞர். அவர்தான் இந்த போராட்டத்தை டிக்டாக் ஊடாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப என்ஜிஓ என்பது இலங்கையில பல என்ஜிஓக்கள் எங்களுக்கு எதிராக என்ன செய்தன, பல சிவில் சொசைட்டிகள் என்ற பெயரில் சில என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்ப சில உளவுத்துறைகள் பல நாடுகளில் இறங்கி வந்த உளவுத்துறைகள் தாங்கள் அப்படி நடத்துவது மிகவும் செலவு. ஒரு வெள்ளையனை கொண்டே இலங்கையில வச்சு அவனுக்கு நல்ல இருக்க இடம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து சம்பளம் கொடுத்து எல்லாம் செய்வது மிகவும் செலவான விஷயம் மட்டுமல்ல, ஒரு ஆபத்தான விஷயம் ஒரு வெள்ளையனை கொண்டு. அதற்கு மாறாக ஒரு என்ஜிஓ அங்கு உருவாக்கி அந்த காசை சிறிதளவு பணத்தை செலவழித்து சிறு நடவடிக்கைகள் செய்வது போல சிலரை தலைவர்களாக்கி அவர்கள்தான் பின்பு அந்த அரசியல் செயற்பாட்டை முன்னெடுத்தார்கள். அப்படி அப்படி செய்யப்பட்டவர் தான் இந்த சுதன் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர். அப்பதான் இந்த இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டவர் சொல்லப்படுகின்றது. அப்ப நே நேபாளத்தில் சீனாவுக்கு எதிரான ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்பது இது வந்து இந்தியா வந்து எதிர்பார்க்காம நடந்த ஒன்று என்று சில இந்திய ஊடகங்கள் சொல்லுகின்றன.
ஆனால் இல்ல, ஒரு குறுக்கீடு, மன்னிக்க வேண்டும்.
இந்தியாவுக்கும்
இந்தியா எதிர்பார்க்காத விடயமாகவே இருந்துவிட்டு போட்டும். ஆனால் இந்தியா இதுவரை ஒரு கண்டனம், கவலை கூட தெரிவிக்கவில்லை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட
தெரிவிக்கவில்லை தெரிவிக்கவில்லை. அது மட்டுமில்ல, என்டிடிவி என்ற அதானி இந்த தொலைக்காட்சி ஒரு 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 ஆர்ப்பாட்டக்காரரை ஒரு ஒரு இடத்துல வச்சு பேட்டிகள் பேட்டி போது அவர் சொல்றார், எங்களுக்கு மோடியை போன்ற ஒரு தலைமை அமைச்சர் வேண்டும் என்று சொல்லி. இப்ப இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து இந்திய எதிர்ப்பாளர்களாக தெரியவில்லை, மாறாக இந்த பதவியிலிருந்து விலக்கப்பட்ட ஒலி ஒலி சர்மா ஒலி என்பவர் தற்போது படையினுடைய முகாமில் இருந்து கொண்டு இந்த இந்த போராட்டக்காரர்களுக்கு, அவர் சொல்ல அவருக்கு இன்னொரு பேர் ஜெனரேஷன் சட் ஜென் சட் என்சி என்று சொல்வார்கள். அப்ப அந்த போராட்டக்காரர்கள் எடுத்த கடிதத்துல இந்தியாவால தான் தனக்கு விழாம் வந்தது. இப்ப இந்தியாவுக்கு ஒரு இந்தியா ஒரு மூன்று பிரதேசங்களை, உத்தரகாண்டு அதை ஒட்டி உள்ள மூன்று பிரதேசங்களை தன்னுடையது என்று சொல்லுகின்றது. அதை நான் கடுமையாக எதிர்த்தபடியால் தான் எனக்கு இது நடந்தது. அப்ப அவர் வந்து இந்தியா தான் இந்த இதில் இதில் பின்னணியில் இந்த இந்த போராட்டத்துல பின்னணியில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஒலி வந்து ரஷ்யாவுடனும் பெரிய பெருமளவு உறவுகளை அண்மை காலங்களாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்ப பல தொடர்பாடல்கள் போன்றவையெல்லாம் ரஷ்யாவுடன் செய்வது மட்டும், ரஷ்ய முதலீடுகள் போன்றவற்றையெல்லாம் அவரும் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப இதுவும் கூட அவருக்கு எதிராக மேற்கு நாடுகள் திரும்புவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இப்ப இந்த இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு ஊழலை ஒழிக்கின்ற ஒழிக்க வந்தவர்கள். அந்த அது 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 மக்களின் விருப்பம். அதை சாட்டாக வைத்துக் கொண்டு மற்ற நாடுகள் அந்த நாடுகள்ல தங்களுடைய ஆட்சிகளை உருவாக்குவதுதான் இது வந்து தென்னா இந்த அந்த பிரதேசத்துல முதலில் இலங்கையில் நடந்தது, பங்களாதேசில் நடந்தது, அது மட்டும் இப்போது நேபாளத்தில் நடக்கின்றது. இப்ப நேபாளத்தை அந்த போராட்டக்காரர் சொல்லுகின்றார், தாங்கள் வந்து முன்னாள் தலைமை நீதியரசர் ஒரு பெண்மணி, அவரைத்தான் தாங்கள் வந்து இந்த அவரிடம்தான் ஆட்சியை ஒப்படைக்கப் போகின்றோம். இது கிட்டத்தட்ட பங்களாதேசில் நடந்ததுக்கு ஒப்பான ஒன்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த குறிப்பிட்ட பெண் நீதியரசர் அவர் இந்தியா அவருடைய மேற்பட்ட படிப்பை வந்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டவர். அப்ப அவருக்கு அவரும் அவருக்கு அவர் வந்து ஒரு முன்னாள் தலைமை அமைச்சருடைய நெருங்கிய உறவினர் என்று சொல்லப்படுகின்றது. அந்த முன்னாள் தலைமை அமைச்சர் பேர் கொய்ராலா. அந்த அவர் அவருக்கு நெருங்கிய குடும்ப தொடர்பு, நெருங்கிய உறவினர் என்று கூட சொல்லப்படுகிறது.
நான் நினைக்கிறேன் அவர் முன்னாள் பிரதமர் கிரிஜா பிரசாத் கோய்ராலா, நடிகை மனிஷா கோய்ராலாவினுடைய உறவினர்.
கொய்ராலா, ரைட், உறவினர். அப்ப அப்ப அந்த அடிப்படையில இப்ப புதுசா புதிதாக ஆட்சிக்கு வரப்போகின்றவர் இந்தியாவுக்கு ஆதரவானவரா? அப்ப இந்தியா இந்த பின்னணியில இந்த இந்த ஆட்சி மாற்றத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பாதகம் ஏற்பட வாய்ப்பில்லை. அதாவது என்ன, இப்ப இதை வேற நாடுகள் செய்திருந்தாலும், குறிப்பா மேற்கு நாடுகள் செய்ய வேண்டும், இந்தியா செய்ய வேண்டும், அல்லது சீனா செய்ய வேண்டும். இப்ப அமெரிக்கா செய்திருந்தால் இந்தியா சீனா சீனாவினுடைய அச்சுறுத்தல் நேபாளத்தினூடாக இந்தியாவுக்கு சீனாவுடைய அச்சுறுத்தல் குறைய வாய்ப்பு இருக்கிறது என்றபடியால் இந்தியா வந்து இதை கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால், இந்த நேபாளத்தினூடாக பல பெருந்தெருக்களை சீனா போட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது நேபாளத்தினுடைய சீன எல்லையிலிருந்து, அதாவது உண்மையில திபெத் எல்லை, சீன எல்லையிலிருந்து இந்திய எல்லை வரைக்கும் பயணிக்கக்கூடிய பல நெடுஞ்சாலைகளை போட்டு நேபாளத்தில் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது என்னத்துக்குன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும், அந்த கிட்டத்தட்ட பதினா பல பல ஆயிரம் மீட்டர் நிலத்திலிருந்து உயரத்தில் உள்ள பிரதேசம் தான் இந்த நேபாளம். இப்போ போக்குவரத்து எல்லாம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இப்போ இந்தியாவுடனான போர் என்று வரும்போது நேபாளத்தினூடாக இலகுவாக இந்திய எல்லையை நோக்கி படைகளை நகர்த்துகின்ற முயற்சிகளை கூட சீனா செய்து கொண்டு வருகின்றது. அப்ப இப்படிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு சீனா ஆதரவு ஆட்சியாளர் அல்லது பொது உடைமை ஆட்சியாளரை அங்கிருந்து அகற்றுவது இந்தியாவுக்கு வேண்ட விரும்பத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கின்றது.
இல்லை, நிச்சயமா பல அரசியல் காரணங்களை நீங்கள் கூறினீர்கள். இப்பொழுது பொதுவாக நாங்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய கவலை என்னவென்றால், ஊழலை ஒழிக்க என்று வந்த இளைய சமுதாயம் தவறான வழியிலே தவ வழிநடத்தப்படுகிறது என்கின்றதுதான் இங்கே கவலையாக இருக்கிறது. இப்பொழுது அந்த அமைதியான ஊழலை ஒழிக்கக்கூடிய போராட்டம், அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் மிக வன்முறை கலவரமாக வெடித்திருக்கிறது. மீண்டும் இந்த வன்முறை கலவரம் என்பது சில வேளைகளிலே இராணுவ ஆட்சி அங்கு அமுல்படுத்துவதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்திவிடும். அல்லது நீங்கள் சொல்வதைப் போல ஏற்கனவே நேபாள அரசியலில் இருக்கக்கூடியவர்களையே கொண்டு வந்து மீண்டும் ஆட்சி பொறுப்பிலே உட்கார வைத்து விட்டால் தொடர்ந்தும் அதே ஊழல் ஆட்சிக்குள்ளே அந்த நாடு போகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது என்கின்ற விடயம் இருக்கிறது. ஆக இந்த இளைய சமுதாயம் பட்ட கஷ்டங்கள், அதே போல் நடந்த இத்தனை சொத்து அழிப்புகள், இத்தனை கலவரங்களுக்கு ஒரு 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 எப்படி சொல்வது, ஒரு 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 நியாயமான விடயங்கள் அங்கே நடக்காமலே போய்விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, நாங்கள் அதை அதை விடுத்து அடுத்த பக்கத்துக்கு போனால், இந்த கோர்ப்பரேட் நிறுவனங்கள் கூட இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லுகின்றார்கள். இப்பொழுது ஃபேஸ்புக், உங்களை நினைவிருக்கலாம், ஃபேஸ்புக் சமூக வலைத்தளம் கூட போராட்டங்களை அல்லது கிளர்ச்சிகளை ஒழுங்கமைத்திருக்கிறது. அல்ஜீரியாவிலும் அர்ஜென்டினாவிலும் இந்த சமூக வலைத்தள ஊடகமே இரண்டு போராட்டங்களை முன்னின்று நடத்தியது என்பதெல்லாம் வெளிப்படையாக பேசப்பட்ட விடயங்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னர். இவ்வாறு இருக்கையிலே இந்த நீங்கள் சொல்லுகின்ற அரசியல் காரணங்களுக்கு இந்த கோர்ப்பரேட் நிறுவனங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்குமா என்கின்ற விடயம் இருக்கிறது. வெறுமனே ஒரு சமூக வலைத்தளத்தை தடை செய்வதால் நாடு பற்றி எரியும் என்பது பொருந்தக்கூடிய விடயமாக இல்லை. இதன் பின்னணியிலே நிறைய காரணங்கள் பல்லாண்டு காலமாக திட்டமிடப்பட்டு கொண்டே வந்திருக்கிறதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. திரு வேல்_தர்மா.
ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் என்று அமெரிக்காவில் ஒரு நிறுவனம் இருக்கின்றது. அது உலகத்தில் அப்படித்தான் இந்த என்ஜிஓக்கள் மூலமாக தங்களுடைய நலன்களை முன்னெடுக்கின்ற, அமெரிக்காவுடைய நலன்களை முன்னெடுக்கின்ற அமைப்பு என்று சொல்லப்படுகின்றது. இது வந்து உறுதிப்படுத்த முடியாத தகவலின்படி இவர்கள் தான் இந்த போராட்டத்துக்கு இந்த என்ஜிஓக்கள் என்று சொல்லப்படுகின்ற நவீன சிஐஏகள் மூலம் நிதி வழங்கினார்கள், தூண்டுகிறார்கள் என்று என்று சொல்லப்படுகின்றது. அது உறுதிப்படுத்த முடியாத சொல், இந்த ஆதாரமற்ற அல்லது ஆதாரம் கொடுக்க முடியாத ஒரு செய்தியாக இருக்கலாம். அப்ப அது உண்மை என்று சொன்னால் இது அமெரிக்கா தன்னுடைய நலன்களுக்காக செய்கின்ற ஒரு நடவடிக்கையாக பார்க்கலாம். இப்ப என்ன சொன்னா இந்தியா, சீனா, ரஷ்யா மூன்றும் ஒத்துழைக்கின்றன என்று சொல்லப்படும் அந்த ஒத்துழைப்புக்கு ஒரு சவால் வந்து அவர்களுக்கு நடுவிலே ஒரு இடத்தை தங்களுக்கு என்று தேடுகின்ற ஒரு முயற்சியாகவும் இருக்கலாம்.
நல்லது, பார்க்கலாம். நிறைய காரணங்கள் இருக்கின்றன. வந்திருக்கக்கூடிய காணொளிகளை வைத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது நேபாளத்தினுடைய ஜனாதிபதி இராணுவ உலங்கு வானூர்தியிலே ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட காட்சியை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு ஆசனத்தில் அவரை இருக்க வைத்து கயிறோ சங்கிலியோ கட்டி உலங்கு வானூர்தி மூலம் அவரை தூக்கி கொண்டு இராணுவ உலங்கு வானூர்தி கொண்டு போவதை காணொலியிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் பிரதமர் பதவியை விட்டு விலகி அவர் இராணுவ பாதுகாப்பில் இருக்கின்றார். அதை விட உதவி பிரதமர் தெரு தெருவாக அடித்து ஒரு ஆற்றிலே தூக்கி வீசப்படுகிற காட்சியை பார்க்கின்றோம். அதே போல் அரசு பிரதானிகளுடைய குடும்ப பெண்கள் கூட கடுமையான தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு செய்தி சொல்லுகிறது, நேபாளத்தினுடைய முன்னாள் பிரதமருடைய இல்லத்திற்கு தீ வைத்த பொழுது முன்னாள் பிரதமருடைய மனைவி அந்த தீயிலே பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார் என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது.
கொல்லப்பட்டாரா?
இவை இவையெல்லாம் ஒரு கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. ஒரு அமைதியான போராட்டம் வந்து வேண்டுமென்றே ஒரு வன்முறை போராட்டமாக மாற்றப்படுகிறது என்கின்ற விடயம் இருக்கு. இந்த இந்த வன்முறை போராட்டமாக மாற்றப்படுவதன் பின்னணியிலே தான் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அர அயல் நாடுகளுடைய அரசியல் காரணங்கள், கோர்ப்பரேட் பெருமுதலாளிகளுடைய தன்னலம் சார்ந்த விடயங்கள் பின்னணியில் இருக்குமோ என்கின்ற விடயம் இருக்கிறது. பங்களாதேஷிலே இப்படி ஒன்று நடந்தது. ஆனால் அங்கே பங்களாதேஷ் மக்களுடைய மதிப்பை பெற்ற யூனுஸ் ஒரு அரச தலைவருக்கு சமமான ஒரு இடத்திலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஊழல் தீர்ந்து விட்டதா என்றால் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல் தீர்ந்து விட்டதா என்றால் இல்லை. நாடு அமைதியாக இருப்பதைப் போல் மட்டுமே தெரிகிறதே ஒழிய அந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரமோ இல்லை பொருளாதார தரமோ உயர்ந்து விட்டதாக எந்த கணக்கெடுப்பையும் நாங்கள் இதுவரை காண முடியவில்லை. ஆக நீங்கள் சொல்வதைப் போல மேற்குலக சக்திகளோ அல்லது பிராந்திய சக்திகளுடைய எண்ணப்படி அந்தந்த நாடுகளை கையாள்வது என்பதுதான் இங்கே நடப்பது என்கின்ற விடயத்தை நாங்கள் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு நேபாளமும் விதிவிலக்காக இல்லை. இப்பொழுது சமீபத்திய இலக்கு நேபாளம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இன்னும் ஒரு கேள்வி எழுகிறது திரு வேல்தர்மா அவர்கள். அண்மையிலே இந்த ஷங்காய் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டுக்கும் நேபாளத்தில் நடக்கக்கூடிய இந்த கலவரங்களுக்குமோ அல்லது அரச மாற்றத்துக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்குமா?
இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய மாநாட்டில் முக்கியமான ஒரு செய்தியாக அடிபட்டது இந்தியா, சீனா, ரஷ்யா மீண்டும் ஒன்றிணைமா, அமெரிக்காவுக்கு எதிரான ஒன்று அடிப்படையில் ஒன்றிணைமான்றது. அது ஒரு அது நட நடப்பதற்கு நடப்பதற்கு முன்னேற்பாடாக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்ப இப்ப இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்தால் அந்த பிராந்தியமே அமெரிக்காவுக்கு ஒரு சவால் மிக்கதாக அமையும். அப்ப அதற்கு பதிலாக பங்களாதேஷ், நேபாள், பாகிஸ்தான் போன்ற நாடுகளை தங்கள் கையில் வைத்திருக்க அமெரிக்கா விரும்பும். அது அதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை. அடுத்தது இந்த ஒரு தேசப்பற்றுள்ள ஒருவர் தலைமை தாங்கி நடத்துகின்ற போராட்டம் தான் ஒரு சரியான வழியில செய் செல்லும். இது வெளிநாட்டு என்ஜிஓக்களுடைய தூண்டுதல்களால் நடக்கின்ற போராட்டம், ஒரு த ஏதோ ஒரு தத்துவார்த்த அடிப்படை இல்லாமல், கொள்கை அடிப்படை இல்லாமல் நடக்கின்ற போராட்டங்களால தான் இப்படிப்பட்ட விரும்பத்தகாத கொலைகள், சொத்து சொத்திழப்புகள் போன்றவை நடக்கின்றன.
நல்லது திரு வேல்தர்மா அவர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான பணிகளுக்கு மத்தியிலும் எங்களோடு இணைந்து கொண்டு உடனடியாக இந்த நேபாளம் தொடர்பான விடயங்களை, நேபாளத்தினுடைய அமைவிடம் எப்பொழுது அந்த நாடு அமையப்பெற்றது என்கின்ற ஒரு கடந்த கால வரலாறுகளை நீங்கள் தொடர்ந்து சொல்லு சொல்லியது என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்து நாடு என்று அழை அழைக்கப்படுகின்ற நேபாளம் என்று பற்றி எரிகிறது. அந்த நாட்டை இப்பொழுது கரும்புகைகள் சூழ்ந்திருக்கின்றன. பெரும் முதலாளிகளுடைய பிடிக்குள் சிக்கி அல்லது பிராந்திய வல்லரசுகள், மேற்குல வல்லரசுகளுடைய பிடிக்குள் சிக்கி இந்த வழிகளை அந்த மக்களை அனுபவிப்பார்களா என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அப்படி ஒருவருக்கு நடக்கக்கூடாது என்பது நாங்கள் பட்ட வழியிலிருந்து நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய விடயம். பார்க்கலாம் எதிர்காலம் என்ன சொல்லுகிறது என்று. படிப்படியாக நீங்களும் இந்த இவ்வாறான இடங்களிலே நடக்கக்கூடிய செய்திகளை தொடர்ந்து அவதானித்து வருவர். அவ்வப்போது முக்கியமான தருணங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் இணைந்து பேசிக்கொள்ளலாம். இன்று நீங்கள் நம்மோடு இணைந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பித்தமைக்கு நன்றி. நாம் மீண்டும் சந்திக்கலாம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நல்ல நேயர்களே, இத்தோடு இன்றைய நிகழ்வோடு நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த ஆளுமை திருமிகு வேல்_தர்மா அவர்கள். எழுத்தாளராகவும் ஊடகவியலாளராகவும் அவதானிப்பாளர், கருத்துரையாளர் என்று பல்வேறு அவதாரங்களை கொண்ட திரு வேல்_தர்மா அவர்கள் தன்னுடைய பணிகளுக்கு மத்தியிலும் நேயர்களை உங்களுக்காக இணைந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். நான் குகன் யோகராஜா, நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலக தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி Tamil Murasam கலையகத்திலிருந்து பொங்கும் தமிழை பொலிவுறச் செய்வோம், எங்கள் மண்ணை ஒளிவரச் செய்வோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.